நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ஹாய் my families, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with Ruby style. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இது இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருச்சு. 48 நாள். 48 நாள் இருக்கிறவங்களும் இருக்கலாம், இல்லை 11 நாள், 21 நாள், அதுக்கப்புறம் 9 நாள், 7 நாள், அப்படி கணக்குலையும் இருக்கிறவங்க இருப்பாங்க. நாங்கள் இந்த வருஷம் இதுதான் எனக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால எப்படி ஆரம்பிக்கணும், என்ன பண்ணுறதுங்கிறது தெரியல. நான் யாருக்கிட்டையும் ஐடியா கேட்கல, எனக்கு தெரிஞ்சதை வச்சே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நிறைய நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம், அதெல்லாம் பார்த்துட்டு சரி நம்மளும் பண்ணலாம். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு வேண்டுதல் வச்சா கண்டிப்பா அது நடக்கும். அதனால 48 நாள் விரதத்துக்கு நான் ரெடி ஆயிட்டேன். இன்னையில இருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். என்னோட எப்படி நான் ஸ்டார்ட் பண்றேன், என்னென்ன பண்ண போறேன் அப்படிங்கறத இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நைட்டே பூவெல்லாம் உட்காந்து கட்டிட்டோம். நைட்டு நம்ம எல்லாமே ரெடி பண்ண முடியாது. பூ கட்டி வைக்கலாம், மற்றபடி காலையில தான் வீடு க்ளீன் பண்ணணும். காலையில எந்திரிச்சதும் வீடை வாசலெல்லாம் கழுவி விட்டு வீடையும் தொடச்சி விட்டுட்டு கோலம்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு பொங்கலும் வச்சுட்டேன். சாமிக்கு எல்லாரும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாம் அப்படின்னாங்க. நான் வந்து சாமிக்கு சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த அவுளில் பஞ்சாமிர்தம் மாதிரி வாழைப்பழம் பிசைஞ்சு விட்டு தேன் ஊற்றி கொஞ்சம் வெல்லம் இதெல்லாம் சேர்த்து அதுவும் பிசைஞ்சு வச்சுட்ருக்கேன். நம்ம பால், இது மூணு தான் நான் இன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்க போகிறேன். முடிவு எடுத்திருக்கோம். காலையில் ஒரு வேளை சாப்பாடு, காலையில் நைட்டு விரதம். இதுதான் நம்ம முருகனுக்கு இருக்கிற விரதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூஜைக்குனே ஸ்பெஷலாகவே கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கியிருக்கோம். இது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன். எல்லாமே இயற்கையாக தயாரிக்கப்பட்டது தான். மாட்டு சாணம், அதுக்கப்புறம் கோமியம், இதுலேருந்து தயாரிக்கப்பட்ட பொருளாக தான் வாங்கியிருக்கேன். என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெல்லுமணி எடுத்தா கொட்டும்னு நினைக்கிறேன்.
இப்போ சாமி முன்னாடி இதை வைக்கலாம். கொட்டுது நெல். பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடுற அந்த சின்ன சின்ன பொருள். இது வந்து மாவில் கோலம் போடுவோம்ல, அந்த மாவையே உருண்டை ஈஸியாக கோலம் போட்டுக்கலாம். இதெல்லாமே வச்சு இன்னைக்கு சாமி கும்பிட போகிறோம். நேற்று இந்த ஃப்ரேம் வாங்கியிருந்தோம். இங்கே வைக்கலாமா?
ம்.
அம்மா எப்படி இருக்கும்?
அப்படி கம்ட்டு.
நின்றோம். சரி, ஓகே. நம்ம இந்த குட்டி நம்ம வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். பால், பன்னீர், இல்லைன்னா கொஞ்சம் நிவிதி மஞ்சள் போட்ட தண்ணி, இது மூணுல ஏதாவது ஒன்றுலேயே பண்ணலாம், இல்லைன்னா மூணு இதுலேயும் பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு மூணு இதுலேயும் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நிவிதி மஞ்சள் போட்ட அந்த தண்ணியில் முருகனுக்கு வந்து இன்னைக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்புறம் அவருக்கு பூவு பொட்டெல்லாம் வைக்கலாம். ரெண்டாவது பால் அபிஷேகம். மூணாவது வந்து பன்னீரில். இந்த மாதிரி கடவுளுக்குன்னு ஏதாவது நம்ம ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்துட்டு ஒன்று பண்ணும்போது அவ்வளோ ஒரு மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
நம்ம வாங்கிட்டு வந்த புது தட்டுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பூஜை பொருள், பூஜை அந்த அகர்பத்தி இதெல்லாம் வேணும்னா Instagram இல் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே என்ன சொல்கிறது, ஒரு பெஸ்ட்டான பொருள்னே சொல்லலாம். நம்ம சாமின்னு கும்பிட்றப்ப இதெல்லாம் கண்டிப்பாக தேவை.
எடுத்து வை பொட்டிக்கிற வை வை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெத்தலை தீபம் தான் முருகனுக்கு ஏற்ற போகிறோம். 6 வெத்தலை எடுத்துக்கிட்டு அந்த 6 வெத்தலையுமே காம்பு கிள்ளி நம்ம எடுத்துக்கணும். காம்போட வெத்தலை போடக்கூடாது. சரி, வெத்தலை போடக்கூடாது, விளக்கு போடக்கூடாது. இப்போ இந்த வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெத்தலை தீபம் தான் முருகனுக்கு ஏற்ற போகிறோம். 6 வெத்தலை எடுத்துக்கிட்டு அந்த 6 வெத்தலையுமே காம்பு கிள்ளி நம்ம எடுத்துக்கணும். காம்போட வெத்தலை போடக்கூடாது. சரி, வெத்தலை போடக்கூடாது, விளக்கு போடக்கூடாது. இப்போ இந்த வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுடலாம். நெல்மணி அந்த காலத்துலலாம் இது இல்லாமல் எந்த வீடுமே இருக்காதுல்ல. என்னமாம்மா, எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சின்ன வயசுல உங்க ஊருக்கு வருவோம், அது பெருசா இருக்கும் வயக்காடு.
ம்.
நெல்லெல்லாம் பாக்குறப்ப என்னடா இவ்வளோ நெல் வயக்காடு அப்படி நெல் பெருகிற மாதிரி செல்வம் பெருகிட்டே இருக்கும். இந்த நெல் வந்து வீட்டில் இருக்கணும். இதுக்கு வேற ஏதோ ரீசன் இருக்கு, தெரிஞ்சாலும் சொல்லுங்க கமெண்ட்ல, நான் தெரிஞ்சுக்குவேன். ஒரு கதையே இருக்கும்பாங்க, என்னன்னு தெரியல எனக்கு சரியா. எனக்கு தெரிஞ்ச அளவு நெல் வீட்டில் இருந்துகிட்டே இருந்தா சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராது அப்படிம்பாங்க.
நம்ம விரத சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கு டே 1 என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. நல்லா கத்திரிக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார், அது போக சக்கரை பொங்கல், பீக்கங்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல், தயிர், பொரிச்ச அப்பளம், சூடா வடிச்ச சாதம். இதெல்லாம் தான் இன்னைக்கு விரத சாப்பாடு. இதுதான் மதியத்துக்கு உண்டான சாப்பாடு நான் ரெடி பண்ணிட்டேன். என்ன சாப்பிட்டுட்டு மதியம் இதோட விரதம் முடிச்சுக்கலாம். நான் எதுவுமே உப்பு காரம் எதுவுமே பார்க்காம தான் சாமிக்குன்னு விரத சாப்பாடா சமைப்போம்ல, அந்த மாதிரி தான் நான் சமைச்சிருக்கேன். நீங்க எந்த மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இது நான் ஃபர்ஸ்ட் டைம்னால எனக்கு தெரிஞ்ச மாதிரி காலையிலேயே எதுவுமே பண்ணல. காலையில குளிச்சேன், ரெடி பண்ணினேன். சாமியெல்லாம் நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டா, சாமி கும்பிட கும்பிட சாமிகிட்ட இருந்து பூ கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு. சரி நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போது அழுக வருது, என்னன்னு தெரியல. சாமி கும்பிடும்போது பூ விழுந்துச்சு. சரி, எல்லாத்துக்கும் மனசுல கஷ்டம் இல்லாம இருக்காது. எல்லாருமே எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, சொந்த வீடு இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். கஷ்டம் இல்லாம யாரும் அதை நினைச்சுதானே சாமியை கும்பிடுறோம். அதனால வேண்டும் போது பூ விழுந்துகிட்டே இருந்துச்சு. சரி சாமி நம்ம துணை இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இனி விரத சாப்பாடு இலையில விரதம் போட்டு சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லதே நடக்கும், முருகன் துணை இருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டு விரதத்தை விட போகிறோம். விட போகிறோம்னு இல்லை, ஒரு நேரம் சாப்பிடலாம் இல்லை, அந்த சாப்பாடு தான் மதியம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். காலையில் பால் பழம், இப்போ மதியம் கரெக்டாக 1:30 மணி ஆகுது மதிய சாப்பாடு. அதுக்கப்புறம் நைட்டு பால் பழம், ஒரு வேளை சாப்பாடு, மற்றபடி விரதம் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நிறைய டவுட்டு, நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்கும் நான் இன்னொரு கொஸ்டின் ஆன்சர் வீடியோவாக போடுறேன். டெய்லியுமே 48 டேஸுமே வீடியோ வரும், வந்துகிட்டு இருக்கும். நான் எப்படி கும்பிடுறேன், என்ன சமைக்கிறேன், எப்படி நான் Sami vazhipaadu பண்ணுறேங்கிற வீடியோ வரும். ஓகே, மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க.
Okay, bye.
பாய்.